என் அன்பு குழந்தையே, மூன்றில் ஒன்றை தொடச் சொன்னவுடன் என் குழந்தை உனக்கு பிடித்ததை தொட்டு விட்டாய் அல்லவா? என் தங்கமே, உன்னை பற்றி உனக்கே தெரியாத ஒரு விஷயத்தை பற்றி இந்த அப்பா சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தை, நீ என்ன நினைக்கின்றாய்? நம்மை பற்றி நமக்கே தெரியாத விஷயம் என்று ஒன்று இருக்கிறதா? என்னை பற்றி எனக்கு எல்லாம் தெரியும் என்று என் பிள்ளை நீ நினைக்கின்றாய். என் தங்கமே, இருந்தாலும் உனக்கு ஒரு சந்தேகம். நம் அப்பாவிற்கு ஏதோ நம்மை பற்றி தெரிந்திருக்கிறது போல, அதனால் நம் அப்பாவின் வாக்கை கேட்டு விடுவோம் என்று நினைத்து என் குழந்தை கேட்டுக்கொண்டிருக்கிறாய். என் தங்கமே, உன்னை பற்றி உனக்கே தெரியாத ரகசியம் ஒன்று உன் அப்பாவிற்கு நன்றாக தெரிந்தது இன்று அல்ல, நீ பிறக்கும் பொழுதே அது எனக்கு தெரியும். எது உன் வாழ்க்கை, நீ எப்படி இந்த வாழ்க்கையை வாழப் போகின்றாய், உன்னுடைய எதிர்காலம் என்ன என்பது எனக்கு நன்கு அறிந்த விஷயம் அல்லவா? என் தங்கமே, நீ அதனை சில விஷயங்களில் மட்டும் இன்றும் புரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். அது உனக்கே தெரியாத விஷயமாக உனக்குள்ளே மறைந்து கிடக்கின்றது. அதை வெளிக்கொண்டு வர வேண்டிய நேரம் இப்பொழுது வந்து விட்டது அல்லவா? அதனால்தான் அப்பா உனக்கு அதை தெரிவிக்க வந்திருக்கின்றேன். நீ இப்பொழுதும் இதை தெரிந்து கொள்ளாவிட்டால் இந்த வாழ்க்கையில் நீ நிச்சயமாக தோற்று போய் விடுவாயோ என்ற பயம் உனக்கு வந்ததோ இல்லையோ, உன் அப்பா எனக்கு வந்துவிட்டது. எதை பார்த்தாலும் பயம், எதற்கெடுத்தாலும் பயம், என்ன நடந்தாலும் ஒரே பதற்றம் என்கின்ற மனநிலையில்தான் நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். செய்ய நினைக்கின்ற செயலை மன உறுதியோடு செய்ய நினைப்பதில்லை. உனக்குள் இருக்கின்ற பயம் உன்னை செய்ய விடாமல் தடுத்து நிறுத்துகின்றது. எதற்கெடுத்தாலும் ஒரே படபடப்பு. யார் உன்னை அமைதியாக இருக்கின்ற இடத்தில் கூப்பிட்டால் கூட உடனே பதறி அடித்தது போல பயந்து விடுகின்றாய். காரணம் என்ன தெரியுமா? உன்னுடைய எண்ணங்கள் எதுவுமே நேர்மறையானதாக இல்லை. எல்லாமே எதிர்மறையாக சிந்திப்பதனால் தோற்று விடுவோமோ என்கின்ற பயத்தினால் நீ இப்போது இருந்து கொண்டிருப்பதனால் உனக்கு எதையுமே எதிர்கொள்கின்ற சக்தி இல்லாமல் இருந்து கொண்டிருக்கின்றாய்.
என் தங்கமே, மனதிற்குள் எந்நேரமும் ஏதோ ஒரு விஷயம் ஓடிக்கொண்டே இருக்கின்றது. எதை பற்றியோ சிந்தித்து கொண்டே இருக்கின்றாய். இன்று நீ தொடங்கும் பொழுது நல்லபடியாகத்தான் தொடங்கினாய். வெற்றியை தொட்டு விடுவோம் என்று தான் நினைத்து தொடங்கினாய். ஆனால் வெற்றியில் ஒரு சிறு சறுக்கல் ஏற்பட்ட உடனே நீ மொத்தமாக சறுக்கி விழுந்தது போன்று ஒரு உணர்வினை நீ உணர்ந்து நின்று கொண்டிருக்கிறாய். எல்லா விஷயங்களையும் தொடுவது என்பது அத்தனை எளிதானது அல்ல என்பதை நீ இன்னும் உணர மறந்து இருக்கின்றாய். எல்லாவற்றிற்கும் உனக்குள் இருக்கின்ற ஒரு ரகசியத்தை நீ உணர்ந்து விட்டால் இவை எல்லாவற்றையும் தாண்டி நீ வெளியில் வந்து விடுவாய். அது உனக்குள்ளேயே மறைந்து கிடக்கின்றது. நீ அதை இருப்பது அறியாமல்தான் இது போன்ற செயல்களை செய்து கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, அந்த ரகசியம் என்னவென்று அப்பா சொல்கின்றேன், நன்றாக புரிந்து கொள். நமக்கும் இப்படியெல்லாம் இருக்கின்றதா என்று நீ வியந்து பார்க்கின்ற அளவிற்குத்தான் அந்த ரகசியம் இருக்க போகின்றது. என் குழந்தையே, நீ பிறக்கும் பொழுதே உனக்கென்று எழுதி வைத்த விதியினை அப்பா நான் சொல்கின்றேன் கேள். வாழ்க்கையில் எல்லா சூழ்நிலைகளிலும் உனக்கு முதலில் பயம் காட்டும். ஆனால் கடைசியில் எல்லாவற்றையும் உடைத்தெறிந்து விட்டு நீ வெற்றியினை தொடுவாய். இது முதலாவது விஷயம். இரண்டாவது விஷயம், இந்த வெற்றியினை தொடுவதற்கு உனக்குள்ளேயே எல்லா திறமைகளையும் ஒளிந்து கிடக்கின்றது. யாருடைய உதவியினையும் நீ ஒருபொழுதும் கேட்க மாட்டாய். யார் உனக்கு உதவி செய்ய முன் வந்தாலும் அதை நீ விரும்ப மாட்டாய். இப்பொழுது நீ இருக்கின்ற மனநிலை உனக்கு நிச்சயமாக இன்னும் சில நாட்களில் இருக்க போகின்றது கிடையாது. ஏனென்றால் உதவியை கேட்டு கேட்டு தோய்ந்து போயிருக்கின்றாய். சோர்ந்து போன நேரத்தில் கூட யாரும் உனக்கு கை கொடுக்க முன் வரவில்லை. என் தங்கமே, இப்பேற்பட்ட சூழ்நிலையில் என் குழந்தை எல்லாவற்றையும் கற்றுக்கொண்டு வாழ்க்கையில் தேர்ச்சி அடைய போகின்றாய். இனிமேல் யாருடைய உதவியும் உனக்கு தேவைப்பட போவதில்லை.
நீயே அடிபட்டு மிதிப்பட்டு எல்லாவற்றையும் கற்று தேர்ந்து கொள்ள ஆரம்பித்து விட்டாய். நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் இனிமேல் அத்தனை பலம் மிகுந்ததாக இருக்க போகின்றது. என் தங்கமே, நீ ஒரு முறை அப்பா சொல்கின்ற வார்த்தை உண்மையாக இருக்குமா என்று சிந்திப்பாயானால் உன் பக்கத்தில் வீட்டில் இருப்பவரையோ உன் அருகில் இருப்பவரையோ உன்னுடைய ஊரில் இருப்பவரையோ சற்று நினைத்து பார். எத்தனை பேர் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் கஷ்டங்களை அனுபவித்து எதற்குமே உதவாதது போல திரிந்து கொண்டிருப்பார்கள். ஆனால் இப்பொழுது அவர்களின் நிலைமை என்னவென்றாக இருக்கும் என்பதை சற்று சிந்தித்து பார். யாரெல்லாம் வாழ்க்கையில் முன்னேறவே மாட்டார்கள், இப்படியே இருப்பார்கள் என்று நினைத்தார்களோ அவர்கள் எல்லாம் இன்று வாழ்க்கையில் நல்ல நிலையை தொட்டு இருப்பார்கள் என்றால் அதற்கு அவர்களுக்குள் இருக்கின்ற அந்த திறமைதான் காரணம். திறமைக்கு வேறு எதையும் நாம் முக்கியமாக எடுத்துக்கொள்ள முடியாது. அவர்களின் முக அளவையோ அவர்களின் உடல் வலுவையோ திறமைக்கு எடுத்துக்காட்டாக சொல்ல முடியாது. எல்லாம் அவர்களின் மனமும் அறிவும் சார்ந்தது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, நம்பிக்கைதான் முதல் அச்சாரம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தன்னம்பிக்கையோடு எவன் ஒருவன் எவனுடைய உதவியையும் பெறாமல் நிச்சயமாக வெற்றியை தொட்டு விடலாம் என்று நினைக்கின்றானோ அவனால் நிச்சயமாக வெற்றியினை தொட முடியும். இந்த திறமை உனக்குள்ளும் இருக்கின்றது என்பதைத்தான் அப்பா மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, நீ நினைத்ததை அடைய போகின்ற நேரம் வெகு தொலைவில் இல்லை. நீ ஆசைப்பட்ட இலக்கை அடைய வேண்டிய நேரம் அருகில் நெருங்கிவிட்டது. உனக்கே தெரியாமல் உனக்குள் இருக்கின்ற ரகசியம் இதுதான். உன்னுடைய திறமை உனக்குள்ளேயே புதைந்து கிடக்கின்றது. அந்த திறமையை வெளிக்கொண்டு வந்து விட்டால் என் பிள்ளை, நீ நிச்சயமாக உனக்குள் இருக்கின்ற பயத்தினை நீயே விரட்டி அடித்து விடுவாய். பயம் என்றால் என்னவென்று கேட்கிறாய் கேட்கிற அளவிற்கு வாழ்க்கையில் நிச்சயம் பல திருப்பங்களை உன் அப்பா நான் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்து விடுவேன். என் தங்கமே, பிடித்தவர்களின் வார்த்தையை விட செயல்கள் உணர்த்திவிடும் அவர்கள் மனதில் நீ எங்கே இருந்து கொண்டிருக்கின்றாய் என்று. ஏனென்றால் யார் எப்பொழுது எப்படி நடந்து கொள்கிறார்கள் என்பது அவர்கள் மனதை பொறுத்து தானே உனக்கு தெரிய வரும்.
எல்லோரும் வெளியில் எப்படி வேண்டுமானாலும் பேசிவிடலாம். ஆனால் ஆழ் மனது என்பது ஒன்று இருக்கின்றது அல்லவா? அது என்ன சொல்கின்றதோ அதை அவர்கள் செய்வார்கள். அப்பொழுது நீ அதை புரிந்து கொள்ளலாம். என் குழந்தையே, நேர்மையாக இருப்பது என்பது சவாலான விஷயம். அதிலும் வறுமையாக இருக்கும் பொழுது அதில் நேர்மையாக இருக்க வேண்டும் என்பது சவால் கிடையாது, அது ஒரு சாதனை. நீ நேர்மையை கடைபிடித்தால் உன்னை இந்த அப்பா கைப்பிடித்து கொள்வேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, நீ இந்த ஒன்றை மட்டும் எப்பொழுதும் நினைவில் வைத்துக்கொள். இது உனக்குள் இருக்கின்ற திறமையை வெளிக்கொண்டு வருவதற்கு முக்கிய காரணமாக இருக்கும். இது உனக்கு மிக பெரிய தூண்டுகோலாக இருக்கும். என் குழந்தையே, நண்பர்கள் முன்னிலையில் உன் மீது உண்மையான அன்பு வைத்திருக்கின்ற நண்பர்கள் முன்னிலையில் உன்னுடைய உண்மையான அன்பினை காட்டு. உனக்கு முன்னால் ஒரு முதியவர் இருக்கின்றார் அல்லது உன் வயதிற்கு மூத்தவர் இருக்கின்றார் என்றால் அவருக்கு உன் பணிவினை காட்டு. எதிரி எதிரில் இருக்கின்றார் என்றால் அவனுக்கு உன்னுடைய துணிவினை நீ வெளிப்படுத்த வேண்டும். நீ எத்தனை துணிந்தவன் என்பதை அவனுக்கு நீ புரிய வைக்க வேண்டும். அதே சமயத்தில் ஒரு துரோகி உன் முன்னால் நிற்கின்றான் என்றால் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் அவன் முன்னால் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதனை. என் தங்கமே, நீ வாழ்ந்து காட்டுவதற்காக பிறந்த குழந்தை ஒருபோதும் தோய்ந்து போக கூடாது. இந்த வாழ்க்கை உனக்கு இன்னும் என்னவெல்லாம் சொல்லித்தர போகின்றதோ அவையெல்லாம் உன் திறமைக்கு கிடைக்க போகின்ற மிக பெரிய பரிசாக மட்டும்தான் இருக்க போகின்றது. உனக்குள்ளே மறைந்து கிடக்கின்ற உன்னுடைய அந்த திறமையை நீ வெளிக்கொண்டு வர போகின்ற நேரம் வந்துவிட்டது. உனக்கு தெரியாது, உன்னால் முடியாது என்று ஒருபோதும் உன்னால் சொல்லிவிட முடியாது. இப்பொழுது என் குழந்தைக்கு எல்லா விஷயங்களும் தெரிந்து விட்டது அல்லவா? இனிமேல் என் பிள்ளை ஒரு நாளும் இது போன்ற வார்த்தைகளை சொல்லிவிட மாட்டாய். அப்பாவின் ஆசீர்வாதங்களை பெற்றிருக்கின்ற என்னுடைய அன்பு பிள்ளை வாழ்க்கையில் உனக்கானதை எல்லாம் உன் கைகளில் வந்து சேர்ப்பார் என்ற நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? அந்த நம்பிக்கையை நான் ஒருபோதும் உடைக்க மாட்டேன். நான் நிச்சயமாக உன் திறமையை வெளியில் கொண்டு வரச் செய்வேன். உனக்கு எப்பொழுதுமே இந்த அப்பாவின் ஆசிர்வாதங்கள் முழுமையாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.